தலைவர் ரஜினியை அட்டாக் செய்தாரா அப்பாவு அப்படின்னு ஒரு செய்தி வெளியாக இருந்தது. தலைவர் Rajinikanth அவர்கள் கலைஞர் எனும் தாய் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டு விழாவில் பேசின விஷயங்கள் இன்று வரையும் ஓய்ந்த பாடில்லை. அந்த டைமில் தலைவர் Rajinikanth அவர்கள் பேசிய விஷயங்களுக்காக அரங்கமே சிரிப்பலையில் இருந்தது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நாளாக நாளாக பார்த்திங்கன்னா எதிர்கட்சிகளும் அந்த தலைவரோட பேச்சுக்கு கூட கொஞ்சம் தீயையும் பற்ற வச்சு விட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆளுங்கட்சியிலையும் பார்த்திங்கன்னா நிறைய குழப்பங்கள்லாம் வந்தது. இதெல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக அந்த விஷயத்தை மாற்றிட்டாங்க. இப்போது அப்பாவு பேசும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, Rajini க்கு வயசாயிருச்சு, இருந்தாலும் அவர் இளமையாக நடிக்கிற மாதிரி இருந்தால் தான் மக்கள் பார்ப்பாங்க, இளமையான கெட்டப் போட்டு நடித்தா தான் மக்கள் அவரை ரசிப்பாங்க, மற்றபடி வயசான மாதிரியே நடித்தாருன்னா ரசிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதே போல் வயதானவர்கள் அவங்க கட்சியில் இருக்கவங்கெல்லாம் எப்படி செயல்படணும் அப்படின்னா கலைஞர் மாதிரி பழுத்த பழம் மாதிரி செயல்படணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதாவது தலைவரை அப்படியே கொஞ்சம் அட்டாக் பண்ணுற மாதிரி பேசியிருப்பார் போல். துரைமுருகனுக்கும் சரி அப்பாவுக்கும் சரி திமுகவில் இருக்க முக்கால்வாசி பேர்த்துக்கும் சரி சினிமா வேறு அரசியல் வேறு அப்படிங்கிறதே தெரிய மாட்டேங்குது. ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிறாங்க. இப்போ சினிமாவில் சின்ன வயசாக இருக்கவங்க வயசு அதிகமான கெட்டப்லையும் நடிக்கலாம், அதே போல் அதிகமான வயசு இருக்கிறவங்க கம்மியான வயசு மாதிரி கெட்டப்லையும் நடிக்கலாம். அது ஒரு நடிப்பு தான். தலைவரே கூட நிறைய படங்களில் வயசான கெட்டப்லையும் நடிக்கிறாங்க, அப்பா கேரக்டர்லேயும் நடிக்கிறாங்க. இப்போவும் கூட தலைவர் அப்பா கேரக்டரில் தான் நிறைய பண்ணுறாங்க. சின்ன வயசாக இருக்கும்போது நீ ஏன் அப்பா கேரக்டரில் நடிக்கிற, ஏன் வயசான கேரக்டரில் நடிக்கிற அப்படின்னு யாரும் கேட்க போகிறதில்ல. அதே போல் வயசான போதும் வயசான கேரக்டரில் நடித்தாலும் யாரும் கேட்க போகிறதில்ல, அதே மாதிரி கம்மியான வயசில் நடித்தாலும் யாரும் கேட்க போகிறதில்ல. ஏன்னா அது சினிமா. சினிமா அப்படிங்கிறது ஒரு 3 மணி நேரம் ரசிகர்களை மக்களை மகிழ்விக்கிற ஒரு விஷயம், அவ்வளோதான். அதுக்கு மேலே அதில் ஒன்றும் கிடையாது. ஆனால் அரசியல் அப்படிங்கிறது அப்படி இல்லை. ஆனால் அரசியலுக்கும் சினிமாவுக்கும் வித்தியாசம் தெரியாமல் இதுலேயும் வயசாக இருக்குது அதுலேயும் வயசாக இருக்குது அப்படின்னு ரெண்டையும் கம்பேர் பண்ணிட்டு கிடக்குறாங்க திமுகவில் இருக்கிற முக்கால்வாசி பேர். அப்படி தான் அப்பாவும் பேசியிருக்காரு. கலைஞர் இருந்தாருன்னா கூட அரசியல்னா என்ன சினிமானா என்னன்னு அவருக்கு தெரியும், அதனால் கொஞ்சம் பாடம் எடுப்பார் இவங்களுக்கு. பட் இப்போ அதில் யாருக்கு அரசியல் சினிமா பற்றி தெரியும் அப்படின்னு, ஓ உதயநிதி இருக்கார்ல, அவர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். சரி, எதுக்கும் கேட்டு பாருங்கள் அப்பாவு அவர்களை. ஏன்னா உதயநிதி பல படங்கள்லையும் நடிச்சிருக்கார் இல்லையா? ஸோ நடிகர் அப்படிங்கிற முறையில் அவருக்கு சினிமா பற்றியும் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அரசியல்லையும் இருக்கார். அதனால் அரசியல்னா என்ன சினிமானா என்ன அப்படின்னு அவர்கிட்ட போய் கேளுங்க.